வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. அன்புமிக்க ஜோதிட நேயர்கள், அன்பர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஜோதிடம் ஒரு ஹம்பக் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அவங்க சொல்கிற கருத்துலையும் எனக்கு உடன்பாடு உண்டு. ஏன்னா சிந்திப்பவர்கள் எல்லாத்தையும் அப்படியே ஏற்றுக்க மாட்டாங்க. என்ன சொன்னாலும் ஆமான்னு ஏற்றுக்க மூடத்தனம் உள்ளவங்க எதையுமே சாதிக்க முடியாது. அறிவாளிகள் சிந்திப்பாங்க. அவங்களுக்கு சில ஜோதிட கருத்துக்கள் ஒத்து போகலை, அதனால் அவங்க ஜோதிடத்தை எதிர்க்கிறாங்க. அதில் உண்மையும் இருக்குது. அதை விளக்கம் சொல்லக்கூடிய கடமை நமக்கு இருக்குது. ஆனால் விளக்கம் சொல்லக்கூடிய அறிவு எனக்கு இருக்கான்னு தெரியல. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை தான் இப்போ நான் கொடுத்துட்டு வரேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சில ஞானிகள் பார்த்திங்கன்னா ஜோதிடத்தை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுவாமி விவேகானந்தரே சொல்லியிருக்காரு, கௌதம புத்தர் சொல்லியிருக்காரு, இப்படின்னு சில மேற்கோள்கள் காட்டப்படுது. உண்மை. இப்போ ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுங்க, ஜோதிடம் அப்படிங்கிறது மனிதனுடைய துன்பத்தை இருந்து மனிதனை காப்பாற்றுவதற்காக வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த கிரகங்கள் இந்த மாதிரி இருக்குது, இந்த மனிதனுடைய ஜாதகப்படி இந்த மாதிரி இருக்குது, அதுக்கு இந்த மாதிரி பலன்கள் வரலாம். அதுக்கு உரிய நம்ம அந்த கர்ம வினைக்கு ஏற்ப ஒரு பரிகாரங்கள். பரிகாரம்னா அந்த கடவுள் வழிபாடு மட்டுமல்ல, அடுத்த உயிருக்கு உதவி செய்வதன் மூலம் அவனுடைய அந்த ஆன்மாவுடைய ஆசீர்வாதம் பெற்று அதிலேருந்து வெளியே வரலான்னு சொல்லி கொடுக்கறது தான் ஜோதிடம். ரைட். இதில் வந்து நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இவங்க ஞானிகள் ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, பொதுவாக சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ நான் ஜோதிடர் ஏன்ட்டே சொல்லுவாங்க, இன்றைக்கி அஷ்டமி, இன்றைக்கி நாள் பார்க்க இன்றைக்கி வீடெல்லாம் பார்க்க போகக்கூடாதுல்ல அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா பொதுவாகவே எப்பொழுதுமே 24 மணி நேரமும் இந்த கிரகங்கள் அங்கே இருக்குது, அந்த கிரகம் இங்கே இருக்குது, இன்றைக்கி சந்திராஷ்டமம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறது அபத்தம்தான். இயல்பாக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளுக்கு ஜோதிடம் அவசியம் இல்லை. இன்றைக்கி காலையில் எந்திரிக்கிறோம், நம்முடைய காலை கடன்களை முடிக்கிறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு போகிறோம். வேலைக்கு ரொட்டீன் ஒர்க் பார்த்து தான் ஆகணும். ரொட்டீன் ஒர்க் பார்க்குறோம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரோம், தூங்குறோம். இதுக்கெல்லாம் ஜோதிடத்தை பார்த்து தான் போகணும் வரணும்லாம் அவசியம் இல்லை. ஆனால் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு, ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நம்ம ஜோதிடத்தை பார்த்து அதன்படி போகிறது தான் நல்லது. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒருத்தர் வந்து கன்னி லக்னம், சாரி சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு 8ல் சந்திரன் இருக்கார். ஒரு ரூல் இருக்குது, சந்திரன் 8ல் இருந்தாவே சுயதொழில் பண்ணக்கூடாது. ஆனால் இவர் எப்போ பண்ணால் நான் சந்திக்கும் போது அவருக்கு வயசு 50, 51 வயசு இருக்கும். 25 வயசுலேருந்து சுயதொழில் பண்ணுறார், ஒன்றுமே ஆகலை.
50 வயசில் இந்த கொரோனா வந்தபோது எல்லாமே காலி. அதாவது என்ன ரூல் அப்படின்னா, இந்த 8ஆம் இட சந்திரன் இருக்கிற லக்னத்துக்கு இந்த குறிப்பிட்ட இடங்களில் சந்திரன் இருக்கும்போது சுயதொழில் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. இப்போ நான் அந்த ஜாதகத்தை பார்த்த உடனேயே இந்த சுயதொழில் வேணான்னு முடிவு சொல்லிடுவேன். என்ன காரணம்னா, எப்படியும் அந்த காசு வீணாக போயிடும். ஆனால் ஆரம்பத்தில் அவர் என்ஜாய்மெண்ட் பண்ணியிருக்காரு, நிறைய சம்பாரிச்சிருக்காரு. கரெக்டாக பார்த்தா கடைசியில் எல்லா காசும் சேர்ந்து எல்லாமே லாஸ் ஆகி கடன்காரனாக மாறிட்டார். அப்போது ஜோதிட ரூல் படி அவர் நடக்கலை அப்படிங்கிறதுக்காக தான் ஜாதகம் அப்படி. அப்போ கிரகங்கள் என்ன சொல்லுதுன்னா, வியாபாரம் பண்ண போகிறாரு, பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு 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 பார்ட்னர்ஷிப் சேர்க்குறீங்க, உங்களுக்கு தொழில் பண்ணக்கூடிய யோகம் உண்டுன்னு சொல்கிறோம். பார்ட்னர்ஷிப் சேர்க்குறீங்க, 2 பேர் பார்ட்னரு, ஒருத்தருடைய சனி மேலே இன்னொருத்தருடைய ராகு இருக்குது, கண்டிப்பாக பிரச்சனை வரும். கண்டிப்பாக தொழிலில் 2 பேருக்கு எல்லாம் பிரிவு வரும். ஒருத்தர் சனி மேலே இன்னொருத்தருடைய கேது இருக்குது. ஸோ இது கிரக கூட்டு விளைவுன்னு சொல்கிறேன். கேது இருக்குது, கண்டிப்பாக பிரச்சனை இல்லை, வில்லங்கமே வந்து வழக்கு கூட வரலாம். இப்படிலாம் சொல்லி முதல்ல அவாய்ட் பண்ணுறது தான் ஜோதிடம். அப்போது இந்த அது கிரகங்கள் எதுக்கு எந்த மாதிரி இயங்கிக்கிட்டு இருக்கோ அதுக்கு நம்முடைய வாழ்க்கை நகர்வுகளை சூஸ் பண்ணுறதுக்கு தான் ஜோதிடம் பயன்படும். அன்றாடம் ஒவ்வொரு செயலுக்கும் நம்ம ஜோதிடத்தை பயன்படுத்தினா நம்ம எங்கேயும் போக முடியாது. இன்றைக்கி நான் வந்து இன்றைக்கி உட்காந்து வீடியோ பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா அது என்னுடைய விருப்பம். நான் என்ன செயல் செஞ்சாலும் அதற்கு ஒரு விளைவு உண்டு அப்படிங்கிறது தெரியும். அப்போது இது தெரிஞ்சுக்கிட்டு எதுக்கு எடுத்தாலும் கிரகங்களை பார்த்துக்கிட்டே வேலை நடத்திட்டு இருந்தால், எனக்கு இப்போ லக்னத்துக்கு 8ல் சந்திரன் இருக்கார், இருக்கட்டுமே, நான் அதுக்காக இன்றைக்கி பண்ணக்கூடாது பேசக்கூடாதுன்னு இருக்கா? கண்டிப்பாக அது தப்பு இல்லை. அன்றாடம் செய்கின்ற செயலுக்கு ஜோதிடம் அவசியம் இல்லை. ஆனால் எப்போவுமே ஜோதிடத்தை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அதுக்கு பேர் ஃபேட்டாலிக் ஆட்டிடியூட். காலையில் எழுந்த உடனே அந்த ஜாதகத்தை படி அந்த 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 ராசி பலனை பார்த்து இன்றைக்கி எனக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி கலர் சட்டை போட்டுக்கிறது, அதே நம்பரை பயன்படுத்தி இந்த மாதிரி எப்போவுமே அதை பற்றி சிந்திச்சு அவங்க ஏதோ ஆயிடுவேன்னு சொன்னால் கூட பயந்துக்கிட்டே இருக்கிறது கண்டிப்பாக நடந்துடும். எதுவாக நினைக்கிறோயோ அதுவாக ஆகிறாய். என் கூட ஒருத்தர் ஜாதகம் ஜோசியம் படித்தார், பேசிக் படித்தார். அவர் படிக்கும்போதே ரொம்ப ஃபெட்டாலிக் ஆட்டிடியூட். அதில் வந்து சொன்னால் எனக்கு அடிபட்டுரும், எனக்கு அடிபட்டுரும், எனக்கு அடிபட்டு சொன்னார். கடைசி ஆக்சிடென்ட் ஆகி முதுகு தண்டுவிட அடிபட்டு கழுத்தில் பெரிய பெரிய அது ஒரு இதை மாட்டிட்டு வந்தார், கழுத்தில் கட்டை மாட்டிட்டு வந்தார். ஸோ அந்த சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் அன்றாட பிழப்புக்கு எப்பவுமே ஜோசியத்தை நம்பி அதே நினைக்கக்கூடாது, நம்முடைய செயலை செய்யணும், கண்டிப்பாக அதனுடைய விளைவு கொடுக்கும். முயற்சிதான் மெய்வருத்த கூலி தரும், தெய்வத்தால் ஆகாதிரனும் அப்படின்னாவே தெய்வத்தால் முடியாத காரியம் என்பது ஒன்று இல்லை, இந்த உலகத்தில் இல்லை, இந்த பிரபஞ்சத்திலே கிடையாது. ஆனால் தெய்வம் சில விதிகளை ஏற்படுத்தியிருக்கு, நீ செய்கின்ற செயலுக்கேற்ற விளைவை கண்டிப்பாக தரும். அதனால் தெய்வத்தால் ஆகாதுன்னா தெய்வம் முடியாதில்லை, தெய்வம் மாற்றாது, நீ செஞ்ச செயலுக்கேற்ற விளைவை கொடுத்தே ஆகும். அப்போ முயற்சி தன் மெய்வருத்த ஒருத்த முயற்சி செஞ்சால் அதனுடைய கூலியை கண்டிப்பாக அந்த இயற்கை விதி அந்த தெய்வம் கொடுத்தே தீரும். அப்படிங்கிறதுனால உங்கள் முயற்சிக்கேற்ற விளைவு கண்டிப்பாக வரும் நம்பி நீங்கள் செயல் செய்யலாம். அதுக்கும் ஜோதிடத்துக்கும் நம்ம ஜோதிடத்தை ஏன் நம்பக்கூடாதுன்னா, மொத்தத்துக்கு ஜோதிடமே இல்லைன்னு அவங்க சொல்லலை. ஜோதிடத்தை நம்பக்கூடாதுன்னு சொல்ல காரணம், ஜோதிடத்தையே அங்கேயே நம்பிக்கிட்டு 24 மணி நேரமும் அதே நினச்சிக்கிட்டு இருந்தால் ஒரு செயலும் ஆகாது.
இப்போது ஒரு வீட்டில் கணவனுக்கு மனைவிக்கு சண்டைன்னு வச்சுங்க, அது தசாபுத்திகள் கண்டிப்பாக 6ஆம் இட தசா நடக்கட்டும், 7.5 சனி நடக்கட்டும், அஷ்டம சனி நடக்கட்டும், இதை தெரிந்து கொண்டு அவங்ககிட்ட பேசாமல் இருக்கணும். இப்போ உதாரணம் மேஷத்தில் ஒரு கிரகம் இருக்குது, அந்த கிரகத்தினுடைய பயன் நமக்கு இருக்காது அப்படின்னா அவங்ககிட்ட அளவோட முறையோட நடந்துக்கணும். இப்போ மேஷத்தில் போய் சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுங்க, மனைவி நமக்கு பயன்பட மாட்டார் அப்படிங்கிறது விதி. பயன்பட மாட்டார்னா என்ன, நம்ம அளவோட முறையோடு இருந்தால் அவர் பாட்டில் இருப்பார். தேவையில்லாத ரொம்ப டீப் ரிலேஷன்ஷிப் இல்லாமல் அப்படி பட்டும் படாமையும் வச்சுக்கணும் அப்படிங்கிற அறிவுரையை தான் ஜோதிடம் சொல்லும். ஸோ இப்போ போய் அஷ்டம சனி அதனால சண்டைன்னு நம்ம அதை வந்து கிரகங்கள் மேலே போடக்கூடாது. நம்முடைய செயல் தான் இந்த விளைவை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விளைவை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தை தான் கிரகங்கள் காமிச்சிருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. அப்போ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஜோதிடத்தை முழுமையாக நம்பணும், உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அப்படி தான் நடக்குது வாழ்க்கை. ஆனால் அன்றாட வாழ்வியலுக்கெல்லாம் ஜோதிடத்தை பார்த்துட்டு இருந்தால் நம்ம சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அதைத்தான் ஞானிகள், அந்த தெய்வத்தை உணர்ந்த ஞானிகள், மெய்ஞானிகள், அவங்களுக்கு ஜோசியமும் தெரியும், ஜோதிடம் தெரியும், பிரபஞ்சம் தெரியும். அந்த நான் சொன்னேன் இல்லையா, எலக்ட்ரானுடைய தோற்றம், இயக்கம், மறைவு எல்லாத்தையும் உணர்ந்த சித்தர் தான் விவேகானந்தர். அவருக்கு தெரியாமல் இல்லை. அதனால் தெரிஞ்ச அந்த ஞானி விவேகானந்தர் தான் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து அதில் வந்து ஐயோ கிரகம் இப்படி இருக்குது, எந்த செயலும் செய்யக்கூடாதுன்னு வீட்டில் படுத்திருந்தா எப்படி முன்னேற போகிறீங்க, அப்போ செயலுக்கு ஒரு விலை உண்டு இல்லையா, அதனால் நீங்கள் செயல் செய்யுங்க அப்படிங்கிறார். அதாவது இலக்கண அடைமுறை நில்லாத செல்மின் அப்படின்னு சொல்கிறாருன்னா அதுக்கு காரணமாக தான். அதில் இன்னொரு, இப்போ இவங்க பேசுகிற அறிவாளிகள் அவங்க வந்து பகுத்தறிவாதம்ங்கிற பேரில் மறுப்பு கொள்கை உடையவர், ஜோதிடத்தை மறுக்கணுங்கிறக்கா பேசுகிறாங்க. அவங்கள்ட்ட மறுபடியும் ஒரு கேள்வி, இதே சுவாமி விவேகானந்தர் சொல்கிறாங்கன்னா, உனக்குள்ளே பரம்பொருள் இருக்கிறது, சரியா, பரம்பொருள் உனக்குள்ளே இருக்கிறது, உன்னால் எதையும் சாதிக்க முடியும்னு சொல்கிறாரு. இதை நீங்கள் நம்புறீங்களா? பரம்பொருள் எப்படி தெய்வம் உள்ளே இருக்கா எப்படின்னு கேட்டால் உங்களால் ஏற்றுக்க முடியுமா? ஸோ உங்களுக்கு தேவையான சாய்ஸை மட்டும் எடுத்து பேசுகிறீங்க அப்படிங்கிறது தான். அப்போ தெய்வத்தை உணர்ந்தவர் சுவாமி விவேகானந்தர். கிரகங்களும் தெரியும், கிரகங்களுடைய இயக்கமும் தெரியும். ஆனால் அதையே பற்றி பிடித்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது. அதனால் முயற்சி தெய்வம் தென் மெய்வருத்த கூலி தரும்னு அந்த முயற்சியை நோக்கி நீங்கள் போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் அந்த கிரகங்கள் மாறுற சூழலில் அந்த செயலுக்கேற்ற விளைவு வந்துடும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதுதான் அவர் அந்த மாதிரி வார்த்தைகளாக சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத விஷயம். அதனால் ஜோதிடம் என்பது உண்மை. ஃபெட்டலிக் ஆட்டிடியூடாக அதே மனசு நினச்சிட்டே இருக்காமல் நம்முடைய செயலை சீரிய முறையில் செய்து ஜோதிடம் வழிகாட்டுற முறையில் நம்ம போனோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் மறுமலர்ச்சி, வாழ்க்கையில் வளம் அடைந்து தீர்வோம். நன்றி, வணக்கம்.